Friends, welcome to Nitheeshs world. Hello சொல்லு.
ஹாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது புது இடமா இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடம் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கோம். மேலே ஏறி வர்றதுக்குள்ள ரொம்ப மூச்சு வாங்கிடுச்சு. யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க. ஹாய், எங்கள் கடைக்கு மேலே இருக்கிற மாடிக்கு தான் வந்திருக்கோம். ஒரு ரூம் போட்டிருந்தோமா, அங்கே தான் வந்திருக்கோம். இது திறந்ததுக்கப்புறம் அங்கே என்ன இருக்குது கொஞ்சம் பாருங்கள். அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அது சின்ன ஒரு ரூம் மட்டும்தான். அப்படியே கதவை திறக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ரூமு. ஆனால் என்னால் அவள் வீட்டில் பெரிய இடம், அங்கே வந்து இருந்துட்டு இங்கே சின்ன இடத்துல வந்து இருக்க முடியாது. அதனால் அப்பா வெயில் கொளுத்துது. பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது பாருங்கள், எங்கள் ஊர் இதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். எங்கள் ஊர் கூடங்குளம் பிளான்ட்டு தெரியும். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய டிராஃபிக்லாம் இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த லேபர்ஸ்லாம் இன்றைக்கி தான் வெளியில் வருவாங்க. நம்ம நித்திஷ்டிக்கு ஒரே ஜாலி இல்லை. ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் வந்து இயற்கையோடு இணைஞ்சது தான் இந்த இடம். எனக்கு தான் பிடிக்காது. ஒரே பசுமையாக இருக்கும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா. ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் இது. நிறைய டூரிஸ்ட்லாம் வருவாங்க. இப்போ சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இது வழியாக தான் எல்லாமே திருச்செந்தூர் போயாகணும். ரொம்ப சண்டேனா நல்ல ஒரு க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக லேபர்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடுவாங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக. பார்த்தீங்கன்னா இது இப்போ கொஞ்சம் கம்மி தான். இனி கொஞ்சம் லேட் ஆக ஆக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. உள்ளே அது பிளான்ட் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. காத்தாடிலாம் சுற்றிட்டு இருக்கு பாருங்க. எப்படி நித்யா இருக்கு? கண்ணெல்லாம் கூசுது எங்களுக்கு. நல்லா வெயில் அடிக்குதா, அதனால ஒரே வெயில் தாங்கலை. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான இடம்தான். நடக்க முடியாததுனால தான் வந்து இருக்க முடியல இங்கே. வெயில் அதிகமாக இருக்குது. வந்துரு வந்துரு வந்துரு.
அப்பா அவ்வளோ வெயில் அங்கே. ரொம்ப அழகான இடத்துல தானே இருக்கேன் நான். எங்களுக்கு எந்த சுனாமி பாதிப்பும் வராது இந்த இடத்துல. ஏன்னா இந்த இடம் வந்து ஹைட் அதிகமாக இருக்கும். இது வந்து கடற்கரைக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர்லேயே இருக்குது. பிளான்ட்டும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே என்னென்ன ரேடியேஷன் பவர் அதிகமாக இருக்கும். மற்றபடி நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல இடம்தான். இங்கே நிறைய பிள்ளைங்களுக்கு அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, நிறைய ஸ்பெஷல் சைல்டெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நிறைய ஸ்பெஷல் சைல்டு இருக்குது. அது வந்து ரேடியேஷன் பவர்னால அப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ரூமர் இருக்கா? ரூமராக அது என்னன்னு தெரியல. இங்கே வந்து கன்சீவ் ஆகி தான் நித்யஸ்ரீயும் அப்படி இருக்கா, அதுதான் நானும் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, இதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சரி, எது எப்படியோ. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் இங்கே வந்து இன்றைக்கி ஃபுல் டே இங்கே தான் இருக்க போகிறோம். படிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. நல்லா ஒரு காத்தோட்டமாக ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நித்யஸ்ரீ செல்லம் ஆடுறதுக்கு பாடுறதுக்கெலாம் ரொம்ப சூப்பரான இடம். பார்த்தீங்களா டான்ஸு? ஆடு அப்பா அடாடாடாடா. ரொம்ப அழகான இடத்துல தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் நமக்குன்னு சொந்த ஊர் ஒன்று இருக்குல்ல, அங்கே போய் செட்டில் ஆகிடுவோம். என்னம்மா? ஆமாம், அது பாத்ரூம் டூர். அது பாத்ரூம் எல்லாமே வசதியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இங்கே தான் இருக்கல. ஷவர் இருக்குது, ஹீட்ரு போட்டிருந்தோம், எடுத்தாச்சு இல்லை. நித்யஸ்ரீ கண்ணாடியில் தெரியுறா பாரு, அங்கே பாரு, கண்ணாடி பாரு. வாவ், சூப்பராக இருக்கு நித்யஸ்ரீ செல்லக்குட்டி இல்லை? சூப்பராக படிச்சிட்டு இருக்கா பிரியா எக்ஸாமுக்கு இல்லை. இது வந்து அப்படியே மாடியில் ஏறி வர்ற இடம். இங்கே மாடியில் வந்து 3வது மாடியில் வந்து ஒரு கிச்சன் ஒன்று வச்சுருக்கோம். ஏதாவது வேணா செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு. இங்கேயே தண்ணி வசதி எல்லாமே இருந்தது. ஆனால் நான் தான் வந்து இருக்கல. இது மொட்டை மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. கூடங்குளம் பாருங்க, அணு மின் நிலையம் அவ்வளோ தூரத்தில் தெரியுதா உங்களுக்கு? அப்பா மூச்சு வாங்குது ஏறி வந்தது. என்னடா நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எல்லாம் மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா என்ஜாய் பண்ணுறா நம்ம செல்லக்குட்டி. இதில் தான் டேங்க்கு தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வராங்க பாருங்க. எவ்வளோ அழகான பசுமையான இடம் பாருங்க.
இங்கே நிறைய தென்னை மரங்கள் தான் இருக்கும். வாழை, தென்னை, இதுதான் இங்கே. இதுதான் உள்ள அங்கே மெயின் பிளான்ட் அங்கே தான் இருக்கும். இதெல்லாம் வீடியோ எடுத்து போடக்கூடாது, இருந்தாலும் நான் போடுறேன். ஃபேன் சுற்றுது பாருங்க. என்னம்மா
தக்காளி தான் வச்சிருக்கேன்.
சுடுதா? சரி தொடாது. நான் டேங்க்கு சுடுது. அவங்க செடியெலாம் முன்னால் வச்சிருந்தது. பார்த்துமா. எவ்வளோ அழகான இடம் பாருங்க. அதனால தான் இங்கே காற்று நிறைய ஃபேன் இருக்கா, அதனால தான் எங்கள் ஊரில் காற்றுக்கே பஞ்சம் இல்லை. அப்படியே என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். அப்பா சூப்பரான அழகான இடம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து நார்த் இந்தியன்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்டா போதும். ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 10 கிலோவாவது கூடிடும். ஒரு 2 சாப்பிட்டாலே. வெயிட் இல்லாதவங்க சாப்பிட்டா போதும். எவ்வளோ பெரிய சமோசா பாருங்கள். உள்ள மசாலா வச்சு செம்ம டேஸ்டியாக இருக்கும் இது. அது என்ன மசாலா தான் போடுறாங்கன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து இந்த சட்னி தொட்டுக்க நல்லா ஒரு புதினா மல்லி சட்னி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா ஃப்ரை பண்ண மிளகா. என்னது?
வணக்கம்.
மிளகா.
வணக்கம்.
இது என்னம்மா?
மோட்டா.
ஆ, சமோசா.
மோட்டா.
இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று. ஏற்கனவே நாங்கள் வந்து வெயிட் இல்லைல்ல, அதனால தான். சரி, ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் பையன் ஊர்லேருந்து வந்திருக்கிறா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி அப்படின்ட்டு வாங்கியாச்சு. ரொம்ப ரொம்ப எம்மியாக சூப்பரான ஒரு சமோசா. உள்ளே எப்படி மசாலா இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் ஒரு வாய் இந்த டேஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே மறக்கவே மாட்டீங்க. இதில் உள்ள கடலை இருக்கும் பாருங்கள், நிலக்கடலை. ம் ம் சுட சுட எம்மியான என்னம்மா அது?
மோட்டா.
சமோசா. கொஞ்சம் எப்படி இருக்கு?
வா.
சூப்பர். கூட செம்ம. இது பத்தாதுன்னு இந்த சட்னி வேற ஊற்றிக்கணும்.
இது நாலு.
இது மிளகாவே உரைக்குது. இது அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலோட ஊற்றி அப்படி எடுத்து, ஓ உரைக்குதுல்ல. எப்படி இருக்கு?
ஆஹா.
சூப்பர். அது லெமன் புழிஞ்சி அந்த பச்சை மிளகா, செம்ம சூப்பராக இருக்குது. இன்னும் ஜாலியான ஈவினிங் பொழுது எங்களுக்கு எங்கள் வீட்டு மாடியில் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கு. பார்ப்போம், இனி மறுபடியும் லீவில் தான் வருவோம். மறுபடியும் இங்கே தொடர்ந்து 4 நாள் லீவுங்கிறதுனால வந்தோம்.
அம்மா
போதும், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
அங்க பாரு.